ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
இந்தியா மீது Pakistan ஏவிய 400 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கக்கூடிய ஃபெட்டா 2 என்ற பாலிஸ்டிக் ஏவுகணையை ஹரியானாவின் சிர்சா அருகே இடைமறித்து அழித்தது இந்திய ராணுவம். Delhiயை குறிவைத்து ஏவுகணை ஏவப்பட்டதாக தகவல். Pakistan இன் ராவல்பிண்டி, ஹார்கோட், சக்வால் ஆகிய இடங்களில் உள்ள விமானப்படை தளங்களில் இந்திய ராணுவம் தாக்குதல். பஞ்சாபின் பதான்கோட் பகுதியில் Pakistan அனுப்பிய ட்ரோன்களின் பாகங்கள் விழுந்ததில் 3 பேர் காயம். Pakistan நடத்திய ஷெல் தாக்குதலின் சத்தம் பதான்கோட்டின் பல பகுதியில் உணரப்பட்டதாக தகவல். காஷ்மீரின் ரஜோரியில் Pakistan நடத்திய ஷெல் தாக்குதலில் ரஜோரி மாவட்டத்தின் துணை வளர்ச்சி அலுவலர் கொல்லப்பட்டதாக ஜம்மு காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா தகவல். 1:44 மணிக்கு Pakistan இன் பலூசிஸ்தான் மாகாணத்தில் ஆப்கானிஸ்தான் எல்லைக்கு அருகே நில அதிர்வு உணரப்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் 4 பதிவு. ஜம்முவின் ஆப் ஷாம்பு கோவில் அருகே Pakistan ட்ரோன் தாக்குதல். சேதமடைந்த ட்ரோனை பாதுகாப்பு அதிகாரிகள் கைப்பற்றி சோதனை. Pakistan உக்கு கடன் வழங்க இந்தியா எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் 8,452 கோடி ரூபாய் கடன் வழங்க IMF முடிவு. இதனால் இந்தியா வாக்கெடுப்பை புறக்கணித்தது. இந்தியா Pakistan இடையேயான பதற்றம் குறித்து உலக நாடுகள் என்ன நினைக்கின்றன என்றே தெரியவில்லை. இந்தியாவின் பல பகுதிகளை மேலும் சேதப்படுத்தவே Pakistan உக்கு IMF கடனளித்துள்ளதாக ஜம்மு காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா கண்டனம். Pakistan இலும் மனிதர்கள்தான் இருக்கிறார்கள், எந்த நாட்டையும் அழிக்கக்கூடாது என ஒரு சிறுவன் பேசிய வீடியோவை பகிர்ந்த தமிழ்நாடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அதிர்ச்சி பதிவு. திருவண்ணாமலை சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு 3 நாட்கள் மாட வீதிகளில் வாகனங்களுக்கு தடை. மீறினால் வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும் என போலீசார் எச்சரிக்கை. திருநெல்வேலியில் புதிதாக அமையவிருக்கும் நூலகத்திற்கு காயிதே மில்லத் பெயர் சூட்டப்படும் என தமிழக முதல்வர் ஸ்டாலின் அறிவிப்பு. நாகையில் இருந்து வேளாங்கண்ணிக்கு வெங்காய மூட்டை கொண்டு சென்ற வாகனத்தில் 32 மூட்டைகளில் 960 கிலோ ஹான்ஸ், 200 கிலோ கூலிப், 100 கிலோ விமல் பாக்கு கடத்திய 3 பேர் கைது. புதுச்சேரியின் பூத்துறை அருகே லாரியில் கடத்தி வந்த 28 லட்சம் ரூபாய் மதிப்பிலான போலி மதுபாட்டில்கள் மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட கார் பறிமுதல். யாசகர்களே இல்லாத முதல் இந்திய நகரமாக மத்திய பிரதேசத்தின் இந்தூர் உருவெடுத்துள்ளது. அங்கு யாசகம் கொடுப்பதும் கேட்பதும் தடை செய்யப்பட்டுள்ளது. பீகாரின் முசாபர்பூரில் ஆபரேஷன் சிந்தூர் நடந்த மே 7ஆம் தேதி பிறந்த 12 குழந்தைகளுக்கு சிந்தூர் என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இன்ஸ்டாகிராம் த்ரெட்ஸில் விளம்பர வீடியோக்களை வெளியிட மெட்டா நிறுவனம் திட்டம். யூடியூபை போலவே குறிப்பிட்ட இடைவெளியில் ஸ்பான்சர்ஸ் என குறிப்பிடப்பட்ட வீடியோக்கள் ஒளிபரப்பாகும் என தகவல்.
கேரளாவின் திருவனந்தபுரத்தில் கொழுப்பு நீக்க அறுவை சிகிச்சை மேற்கொண்டதால் கை கால்களில் 9 விரல்களை இழந்து 31 வயது மென் பொறியாளர் தவிப்பு. Pakistan ராணுவ தளபதி ஆசிம் முனீரை அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்கோ ரூபியோ நேரடியாக அழைத்து பேசினார். முன்னர் Pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபை 2 முறை அழைத்து பேசியிருந்தார். இந்தியாவின் ஆதம்பூரில் நிறுவப்பட்டுள்ள S400 ஏவுகணை தடுப்பு அமைப்பை Pakistan இன் JF-17 விமானம் மூலம் ஏவப்பட்ட ஹைப்பர்சோனிக் ஏவுகணை அழித்ததாக சீனா கம்யூனிஸ்ட் அரசின் ஆதரவு பெற்ற குளோபல் டைம்ஸ் வெளியிட்ட செய்தி போலியானது என இந்திய விமானப்படை மறுப்பு. Pakistan ராணுவம் தொடர்பான செய்திகளை வெளியிட அந்நாட்டு ஊடகங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. Pakistan செய்யும் ஒவ்வொரு தவறுக்கும் அறத்தின் அடிப்படையிலேயே இந்தியா தாக்குதல் நடத்துகிறது. இப்போதும் அந்த வகையிலேயே இந்தியாவின் பதிலடி இருக்கும் என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கருத்து. பிரதமர் நரேந்திர மோடியுடன் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் முக்கிய ஆலோசனை. நேற்று இரவு பிரதமருடன் அஜித் தோவல் மற்றும் முப்படை தளபதிகள் ஆலோசனை நடத்தியிருந்த நிலையில் இன்று மீண்டும் ஆலோசனை. பஞ்சாபின் அமிர்தசரஸில் பைக்கர் யுகோ 3 கமிகாஸ் வகை ட்ரோன்களின் பாகங்கள் கண்டெடுப்பு. இந்திய ராணுவத்தின் வான் பாதுகாப்பு அமைப்புகளால் அவை இடைமறித்து தகர்க்கப்பட்டன. பொதுமக்கள் வசிப்பிடங்களை குறிவைத்து இந்த ட்ரோன்கள் ஏவப்பட்டதாக தகவல். தரை மற்றும் வான்வழியாக இந்தியா நடத்திய தாக்குதலில் Pakistan ராணுவத்திற்கு தவிர்க்க முடியாத சேதம் ஏற்பட்டுள்ளது. Pakistan இன் ஸ்கர்ட் சர்கோதா விமானப்படை தளங்களை இந்தியா தகர்த்தது என விங் கமாண்டர் வியாமிகோ சிங் தெரிவித்துள்ளார். மசூதிகளை இந்தியா தாக்கியதாக பொய்த் தகவலை Pakistan பரப்பியது. இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு. இந்தியாவின் தாக்குதலில் Pakistan ராணுவத்திற்கு பெரிய அளவிலான சேதம் ஏற்பட்டுள்ளது என்று கர்னல் சோஃபியா குரேஷி தெரிவித்துள்ளார். சண்டிகர் உள்ளிட்ட இடங்களில் தாக்குதல் நடத்தியதாக Pakistan கூறிய தகவல் பொய்யானது. S400 BrahMos ஏவுதள அமைப்புகளை தாக்கியதாக Pakistan பொய் தகவல் பரப்பியது. இந்திய விமானப்படை தளங்களை Pakistan தாக்கியதாக வெளியான தகவலும் பொய்யானது என கர்னல் சோஃபியா குரேஷி அம்பலப்படுத்தினார். இந்தியாவில் இனி எந்த பயங்கரவாத சம்பவங்கள் நடந்தாலும் அது போராகவே கருதப்படும். அதற்கு ஏற்ற வகையில் இந்தியாவின் நடவடிக்கையும் இருக்கும் என மத்திய அரசு அறிவிப்பு. முகமது அலி ஜின்னா Pakistan கோரிக்கையை எழுப்பிய போது இங்கு வசிக்கும் இஸ்லாமியர்களின் முன்னோர்கள் மதச்சார்பற்ற ஜனநாயக இந்தியாவில் வாழ்வதற்கே முடிவெடுத்தனர். ஆனால் Pakistan இஸ்லாம் மதத்தை அரசியல் ஆயுதமாகவும் சட்டவிரோத நடவடிக்கைகளையும் மறைக்கும் முகமூடியாகவும் பயன்படுத்துகிறது என்று AIMIM தலைவர் அசாதுதீன் குற்றச்சாட்டு. தீவிரவாதிகள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு இன்னொரு நாட்டின் மீது யுத்தம் செய்வதுதான் சரியா என்பதையும், யுத்தத்தின் மூலமாக தீவிரவாதத்தை ஒழிக்க முடியுமா என்பதையும் பாஜக அரசு தெளிவுபடுத்த வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சண்முகம் தத்துவம் உதிர்த்துள்ளார்.
நீலகிரி, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் ஆகிய 5 மாவட்டங்களில் மே 13 மற்றும் 14ஆம் தேதியும் சேலத்தில் மே 13ஆம் தேதியும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. Pakistan உக்கு நிதி வழங்கும் IMFஇன் முடிவுக்கு ஜம்மு காஷ்மீர் முதல்வர் ஒமர் அப்துல்லா அதிருப்தி தெரிவித்துள்ளார். IMF வழங்கும் பணத்தை பூஞ்ச், ரஜோரி, உரி உள்ளிட்ட இந்திய பகுதிகளை அழிக்கவே Pakistan பயன்படுத்துகிறது என்று ஒமர் அப்துல்லா குற்றச்சாட்டு. நாம் தமிழர் கட்சியை மாநில கட்சியாக அங்கீகரித்து ஏர்கலப்பையுடன் உள்ள விவசாயியின் சின்னத்தையும் தேர்தல் ஆணையம் ஒதுக்கியுள்ளது என்று அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பதிவு. அந்த சின்னத்தில் இருக்கும் விவசாயி பார்ப்பதற்கு சீமான் போலவே இருக்கிறார். டெல்லி விமான நிலையத்தில் 60 உள்நாட்டு விமானங்களின் சேவை ரத்து செய்யப்பட்டது. டெல்லியில் இருந்து புறப்படும் 30 விமானங்கள், டெல்லிக்கு வரும் 30 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டது. டெல்லி விமான நிலையத்தில் சர்வதேச விமான சேவைகளில் பாதிப்பு இல்லை என தகவல். இந்தியா மற்றும் Pakistan இடையேயான போர் பதற்றம் கவலை அளிக்கிறது. இரு நாடுகளும் அமைதியான முறையில் பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என சீன வெளியுறவுத்துறை அமைச்சகம் கருத்து. Pakistan முதலில் கேட்டதன் பெயரில்தான் தாக்குதலை கைவிட முடிவு செய்யப்பட்டது. தாக்குதல் நிறுத்தத்திற்கு முன்னும் பின்பும் எந்தவித நிபந்தனைகளும் விதிக்கப்படவில்லை என்று இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் விளக்கம். இந்தியா Pakistan இடையேயான தாக்குதல் நிறுத்தத்தை அமெரிக்கா அறிவித்திருப்பது வரலாற்றில் இதுவரை இல்லாத ஒன்று. அனைத்து கட்சி கூட்டத்தை உடனே கூட்டி நாட்டின் பாதுகாப்பு குறித்து விவகாரத்தில் அனைத்து கட்சிகளின் கருத்துக்களையும் பிரதமர் மோடி கேட்க வேண்டும் என்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார். இந்தியா Pakistan இடையே மோதல்களை நிறுத்துவது குறித்து உடன்பாடு ஏற்பட்டது. பயங்கரவாதத்திற்கு எதிரான சமரசமில்லாத நடவடிக்கையில் இந்தியா ஒருபோதும் பின்வாங்காது என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அறிவிப்பு.